அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ப்ரொமோ எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது தான் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நாளைக்கு ப்ரொமோ பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறத வெண்ணிலா வந்து எந்திரிச்சு போய் விஜய் வந்து அவங்கள வந்து கூட்டிகிட்டு வர சீன்லாம் இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. விஜய் வந்து நான் வெளியே எடுக்கிறேன் அப்படிங்கிற சீன்ஸ் தான் வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். பசுபதி வந்து என்ன முடிவு பண்ண போகிறாரு, அதாவது வெண்ணிலா வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான், மனநல திரும்ப ஞாபகம் வரல அப்படிங்கிறது தான் அவர் இருக்குது. இப்போ பசுபதி அதாவது வெண்ணிலாவோட மாமாவையும் வெண்ணிலாவையும் கடத்துகிற மாதிரி ப்ரோமோ வருமா, இல்லை விஜய் வெளியில் வர மாதிரி ப்ரோமோ வருமா, என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஷூட்டிங் அப்டேட்டும் அதுக்கு மேலேயும் பயங்கரமாக வந்து வந்துக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக வந்து மகாநதியில் நாளைக்கு ப்ரோமோ பயங்கரமாக சம்பவம் பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அந்த மாதிரி தான் நமக்கு பிடிஎஸ் வீடியோவும் நிறைய நமக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தது. எடிட்டிங் சைட்லேருந்து நமக்கு நிறைய அப்டேட்டும் அந்த மாதிரி தான் வந்தது. கண்டிப்பாக வந்து காவேரிக்கும் விஜய்க்குமே வந்து சாதகமாக இருக்காது, ஃபீலிங்காக இருக்கும். அவங்க ரெண்டு பேருமே வந்து எமோஷ்னலாக இருப்பாங்க. அதில் விஜய் வெளியில் வந்துடுவார் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சு இல்லையா? அதில் வந்துட்டு என்ன பண்ணுறது எது பண்ணுறது அப்படின்னு காவேரி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க இல்லையா, விஜய் விட்டு நம்ம பிரிஞ்சிடணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க இல்லையா? அந்த ப்ரொமோ வர்றதுக்கு தாங்க அதிகமாக சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அதுதான் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ப்ரொமோ வந்தால் கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நீ அப்கமிங்கில் கொஞ்ச நாள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக காவேரி வந்து விஜய்க்காக நம்ம வந்து விஜய் விட்டு பிரிஞ்சிடணும், விஜய் வெளியில் வரணும் அப்படின்னா நம்ம பிரிஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பாக வந்து பிரிஞ்சு ரொம்ப போயிடுவாங்க. விஜய்க்கு விருப்பம் இல்லாமல் காவேரி போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இன்ஃபர்மேஷனும் வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து போயிட்டு அதுக்கப்புறமா வந்துடுவாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் அந்த போகிற சீனு நமக்கு வந்து காட்டுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ப்ராமிஸ், நான் வந்து கண்டிப்பாக வந்து விஜய் விட்டு பிரிஞ்சிருவேன், நீ வந்து விஜய் வெளியிலடு அப்படின்னு சொல்லி காவேரி வந்து ஆல்ரெடி வெண்ணிலா கிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க. இப்பயும் அதுதான் நடக்குமே அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? அதுதான் நான் ப்ரொமோவாக வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இல்லை பசுபதி இவங்கெல்லாம் வந்து வெண்ணிலா வந்து சரியாயிட்டாங்க, வெண்ணிலா வந்து இந்த மாதிரி காவேரி வந்து பார்த்துட்டு போனாங்க அப்படின்னு யாரும் இல்லாமல் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ போலீஸ் இப்போ காவேரி இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸு ஆளுகளும் இருக்காங்க. அப்போ பஸ்ஸு ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, காவேரி அங்கேருந்து உள்ளேருந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து உள்ளே வந்து வெளியில் வரதை பார்த்துட்டாங்கன்னா பசுபதி கிட்ட சொல்லுவாங்க. அப்போ எதுக்கு வந்தா என்னத்துக்கு வந்தா அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வெண்ணிலாவை கடத்துறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அதில் சுற்றி மத்தி கண்டுபிடிக்கிறதுக்கும் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா விஜய் கிட்ட கொண்டு போகணும். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா? பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? பயங்கரமாக வந்து போயிட்டுருக்குங்க மகாநதியை பொறுத்த வரைக்கும். விஜய் வெளியில் வந்துடுவார், இந்த வீக்கில் வந்துடுவார் அப்படின்னு தான் தோணுது.